வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு செம்மண் பூமி உங்களுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. ஃபுல்லாக fencing போட்டு வச்சுருக்காங்க. தார் ரோட்டு மேலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தோட்டம் தென்னந்தோப்பு இப்போ தான் வச்சுருக்காங்க. நீங்களும் கூட இந்த இடத்த வாங்கி தென்னந்தோப்புக்கோ இல்லை மற்ற ஏதாவது விவசாயம் பண்ணுறதுக்கோ கூட நீங்கள் இந்த இடத்த பயன்படுத்தலாம். அக்ரி பண்ணுறாப்புல செட் பண்ணி கூட நீங்கள் ரீசேல் பண்ணுறனா கூட பண்ணிக்கலாம் அதிக விலைக்கு. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இது மாதிரியான எல்லா வீடியோஸுமே பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் கூட மாவட்டம் வரைய பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை பார்த்துக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கோயம்புத்தூரில் இல்லாட்டி மதுரையில் இடத்த தேடி இருக்கீங்கன்னா மதுரை கோயம்புத்தூர் அப்படின்ட்டு தனியாகவே ப்ளேலிஸ்ட் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா அந்த வீடியோஸ் எல்லாமே மதுரையில் இருக்கிறது கோயம்புத்தூரில் இருக்கிற வீடியோஸ் மட்டும்தாங்க அதுக்குள்ளே இருக்கும். அது மாதிரி நீங்கள் சுலபமாக தேடி அந்த ஊரில் இருக்கிற வீடியோஸை பார்த்துக்கலாம். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு தார் ரோடு ஃபேஸிங்கிலே இருக்குங்க. நூற்றி இருபது அடி தார் ரோடு ஃபேஸிங் வருது உங்களுக்கு. தார் ரோடு முகப்பு பார்த்திங்கன்னா நூற்றி இருபது அடி. மொத்தமாக ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குதுங்க. இந்த ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா பதினெட்டு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க நண்பர்களே. இன்னும் கூட விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது உட்காந்து பேசுகிறப்ப. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. வத்தலகுண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா சாந்திபுரம் அப்படிங்கிற ஊருக்கு போகிற வழியிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய செம்மண் பூமி தாங்க விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. பக்கத்தில் இந்த இடத்துக்கு ஒட்டின சைட்டே கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோட்டமாக அமைச்சிட்ருக்காங்க. தென்னந்தோப்புக்கு தான் வச்சுருக்காங்க. ஒரு ஆறு மாதம் ஆன தென்னை மரங்களாக இருக்குது ஃபுல்லாகவே. நீங்களும் கூட இந்த இடத்த வாங்கி அக்ரி பண்ணுறதுக்கோ இல்லை பேசி அக் அக்ரி பண்ணுறதுக்கு உண்டான செட்டப்லாம் பண்ணி கூட ரீசேல் பண்ணுறதுனா கூட பண்ணலாம். இந்த இடத்த பற்றி மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ கீழே பாருங்கள். மோர்னு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோட கடைசியிலே ஸ்க்ரீன்லேயும் கூட நம்பர் வருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டுட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே. அப்புறம் நீங்கள் இந்த வீ இடத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா கரண்ட் எடுக்கிறனா கூட பக்கத்துலேயே லைனும் போயிட்டுருக்குது. நீங்கள் கரண்ட்டு கூட வாங்கிக்கலாம். ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்சம் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குது. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. சாந்திபுரம் அப்படிங்கிற ஊருக்கு போகிற வழியிலே இருக்குதுங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இல்லைன்னா பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். ஸ்க்ரீனில் பாருங்கள், நம்பர் கூட வரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை முழுசாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.